அன்று காலை ரோஜா புறப்பட்டதும் பிறகு வழக்கம் போல வனஜா வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு வேலைக்கு தயாராகி கொண்டிருந்தாள். வனஜா, என்னங்க அத்தை? அம்மாடி, என் பிபி மாத்திரை தீந்துருச்சு, வரும்போது வாங்கிட்டு வந்துரு. நேத்து போடல, நைட் சரியா தூக்கமே வரல. சரிங்க அத்தை, கொடுங்க. அதை வாங்கி கொண்டு அவள் கடைக்கு கிளம்பினாள். அன்று சற்று கூட்டமாக இருந்தது கடையில். பட்டுப்புடவை தளத்தில் கூட்டம் அலைமோதியது. வனஜா, என்னங்க சரோ அக்கா, எதுக்கு கூப்பிட்டீங்க? முதலாளி உன்னையும் இங்க பட்டுப்புடவை செக்ஷனில் போட்டிருக்காரு. என்னது, என்னையுமா? ஆமாடி, எதுக்கு? என்னடி என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? இந்த செக்ஷனில் கூட்டம் அதிகமா இருக்கு, அதனால்தான். அங்கு ஏதோ அசௌகரியமாக உணர்ந்தவள், அக்கா நான் கீழே போய்க்கிறேனே, ப்ளீஸ் சொன்னா கேளுங்களேன். சரோஜா கோவமாக பார்த்தாள். சரோஜா வனஜாவின் நீண்ட நாள் தோழி. தன்னை விட வயதில் மூத்தவளாக இருந்தாலும் தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை, கஷ்ட நஷ்டங்களை, தன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் இவளிடமே பகிர்ந்து கொள்வாள் வனஜா. சரோஜாவிற்கு 2 பிள்ளைகள். மூத்தவன் முத்து, தற்போதுதான் திருமணம் முடிந்து அவனும் அவன் மனைவியும் வெளியூரில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது மகன் தற்போது படிப்பை முடித்துவிட்டு வேலை தேடிக் கொண்டிருக்கிறான். சரோஜாவின் வாழ்வும் மிகுந்த போராட்டம் நிறைந்ததுதான். குடிகார கணவர், தினம் தினம் குடித்துவிட்டு அடித்து கொடுமை செய்பவர். அவருடன் இத்தனை காலம் வாழ்ந்து 2 பிள்ளைகளை பெற்று அவர்களை நல்ல முறையில் படிக்க வைத்துவிட்டு இதோ இன்றளவும் பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை. அக்கா, சரோஜாக்கா, யோசனையை கலைத்தவள், என்னடி அப்படி என்ன பலமான யோசனை? இல்லடி, வீட்டு சாவிய பக்கத்து வீட்டில் கொடுக்க மறந்துட்டேன், அண்ணன் வந்துருவான். சரி, வந்தா கடைக்கு வந்து வாங்கிட்டு போறான், விடு. மென்மையாக சிரித்தபடி சரிதான் என்றாள். அக்கா, என்னடி, நான் போய் கீழே வேலை இருந்தா பார்க்கவா? ஏண்டி, இங்க தானே கூட்டம் அதிகமா இருக்கு, அதனால் தானே உன்னை இங்கே போட்டிருக்காங்க, அப்புறம் என்ன? இல்ல அக்கா, கல்யாணத்துக்காக புடவை எடுக்க வருவாங்க, அதான். வனஜாவின் குரலில் ஸ்ருதி குறைந்தது. அடியே, கண்கள் சிவந்தவள், நான் அப்புறம் ஏதாவது சொல்லிட போறேன், ஏண்டி நீ இப்படி இருக்க? இங்க பாரு, இங்க எதுவும் நம்ம பாக்குற பார்வையில தான் இருக்கு. வனஜா, நம் மனதின் எண்ணங்களை சரியாக வைத்துக் கொள்ளாமல் எல்லாரையும் குறை சொல்லாதே. உன்னை தவறாக புரிந்து கொள்பவரை பற்றி கவலைப்படாதே, அது உன் நிம்மதியை பறித்துவிடும். இங்க யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை சொல்லு? எல்லோருக்கும் பிரச்சனைகள் இருக்கு. எல்லாருக்கும் எல்லாமே சரியா அமையறது இல்லை. எல்லோர் வாழ்க்கையும் போராட்டம்தான். நீ எப்பவும் உன்னை ஒரு பிரச்சனையாவே பாக்குற. இந்த குணத்தை முதல்ல மாத்திக்கோ.
ஒவ்வொரு வீட்டிலேயும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. இங்கு ஒவ்வொருத்தரும் நாம என்ன பாவம் செஞ்சோமோ தெரியலையே, நம்மை போல வாழ்க்கை யாருக்கும் வரக்கூடாது அப்படிங்கிற மனநிலைமையில தான் வாழறாங்க. நீ ஒருத்தி மட்டும்தான் அதிர்ஷ்டம் இல்லாதவ, துரதிர்ஷ்டசாலி அப்படின்னு நினைக்காத. இங்க எல்லோருடைய மனநிலைமையும் இதுதான். அவங்க அவங்க பிரச்சனை அவங்க அவங்களுக்கு பெருசு தான். வசதி உள்ளவன் கிட்ட போய் கேளு, அவன் சொல்லுற கஷ்டத்துக்கு நம்ம பாடே மேலுன்னு தோணும். எந்த கஷ்டமும் இல்லாதவங்கன்னு இங்க யாரும் இல்ல. இங்க பாரு வனஜா, முதல்ல இப்படி யோசிக்கிறத விடுடி. வனஜாவின் கண்கள் லேசாக கலங்கியது. அதுக்கில்ல அக்கா, முகூர்த்த புடவை எடுக்கத்தான் வருவாங்க. அதான் நான் எதுக்கு என் கையால கீழே போறேனே. ஏண்டி இவ்வளவு சொல்லியும் நீ செய்வதை தான் செய்வ இல்ல? வனஜாவை முறைத்தபடி கம்முன்னு வேலைய பாருடி. ச்சே, எப்பவும் இதே பேச்சு தான் இவகிட்ட. இத்தனை வருஷமா நான் இவளுக்கு புத்தி சொல்லி சொல்லி என் புத்தியே மழுங்கி போச்சு. அப்பாடா, எனக்கு தலையே வலிக்கிறது. சரோஜாவை பார்த்து வனஜா சிறிய நகைப்புடன், சரி சரி, டென்ஷன் ஆகாத, நீ வேலைய பாரு. ஆமாடி, வேலைய பார்த்தா தான் சம்பளம் கிடைக்கும். உன்கிட்ட பேசினா என்ன கிடைக்கும்? தலைவலி தான் கிடைக்கும். வனஜா சிரிப்புடன், என் செல்ல அக்கா சினுங்கியபடி போடி அந்த பக்கம். சேலைகளை விரித்து அனைவருக்கும் காண்பித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கண்ணன் வந்தான். அம்மா வாடா கண்ணா, உனக்கு 100 ஆயுசுடா. ஏன் ஆண்டி அப்படி சொல்றீங்க? பின்ன இப்பதான் உங்க அம்மா புலம்பிட்டு இருந்துச்சு, சாவிய பக்கத்து வீட்டில் கொடுக்கலையே, கண்ணன் வருவானே அப்படின்னு. அவங்க சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள நீயே வந்துட்ட. கலகலப்பாக சிரித்தவன், எப்படி இருக்கீங்க ஆண்டி? நல்லா இருக்கேன்பா. நீ எப்படி இருக்க? வேலை ஏதாவது கிடைச்சுதா? இல்லைங்க ஆண்டி, தேடிக்கிட்டு தான் இருக்கேன். கவலைப்படாதடா, சீக்கிரம் கிடைச்சிடும். உங்க அன்பும் ஆசீர்வாதமும் இருந்தா போதும். ஆமா, ரோஜா எப்படி இருக்கா ஆண்டி? நல்லா இருக்காளா? ரோஜாவுக்கு இது எத்தனாவது வருஷம்? இன்னும் ஒரு வருஷம் இருக்குடா. 2 வருஷம் முடிஞ்சிருச்சு, இது கடைசி வருஷம். அப்படியா? சரி ஆண்டி, நான் வரேன். கண்ணா, படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்கலன்னு கவலைப்படாம எந்த வேலை கிடைச்சாலும் அதை மறுக்காம செய்யி. ஐயோ ஆண்டி, அதையெல்லாம் நான் பார்க்கல. ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும். அம்மாவின் கஷ்டத்துக்கு உதவ வேணும். இப்போதைக்கு அவ்வளவுதான். கண்ணன் சிரிக்க வனஜாவிற்கு உள்ளுக்குள் பூரித்தது. அம்மா கஷ்டம் தெரிஞ்ச புள்ள. சரிங்க ஆண்டி, நான் வரேன். சாவிய வாங்கி கொண்டு கண்ணன் அங்கிருந்து சென்றான். கண்ணனுக்கு வனஜாவின் மகள் ரோஜா என்றால் மிகவும் விருப்பம். தன் சிறு வயதிலிருந்தே இருவரும் நெருக்கமாக பழகியவர்கள். அடிக்கடி வனஜாவின் வீட்டிற்கு சென்று விடுவான். அன்று முழுவதும் அங்கேயே இருந்து இரவுதான் வீடு திரும்புவான். ரோஜாவுடன் விளையாடுவதென்றால் அவனுக்கு இஷ்டம்.
ஆனால் ரோஜாவோ கண்ணனை திரும்பி கூட பார்க்க மாட்டாள். சிறுவயதில் அவனுடன் சகஜமாக பழகியவள் வயது வளர வளர அவளின் நடவடிக்கைகள் மாறியது. அவளின் ஆசைகளும் கனவுகளும் வேறு. அதனால் அவள் சற்று கண்ணனிடம் விலக ஆரம்பித்தாள். கண்ணன் இதை எதையும் பொருட்படுத்தாதவன். அவனுக்கு ரோஜா என்றால் கொள்ளை பிரியம். இது இரண்டு வீட்டாருக்கும் தெரியாத விஷயம். கண்ணன் தன் மனதுக்குள்ளேயே வைத்து கொண்ட விஷயம். என்றாலும் ரோஜாவால் இதை நன்றாக உணர முடிந்தது. கண்ணனுக்கு தன் மீது விருப்பம் இருப்பதை உணர்ந்து கொண்டாள். அன்றிலிருந்து கண்ணனிடம் முன்பை போல பேசுவதை தவிர்த்தாள். வனஜா, என்னங்க அக்கா? இதோ இவங்களுக்கு சின்ன பார்டர் வச்சு ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள பட்டு சாரி வேணுமா? இவங்களை கொஞ்சம் பாரு. எனக்கு வந்த கஸ்டமர் இன்னும் புடவை எடுத்து முடிக்கல. இவங்களை நீ கவனிச்சுக்கோ. சரிங்க அக்கா, நான் பாத்துக்கிறேன். இப்படி வாங்கம்மா. ஒரு வயதான பெண்மணி. என்னம்மா கலர் வேணும் உங்களுக்கு? இங்க பாருமா, புடவை பளிச்சுன்னு இருக்கணும். என்ன கலர் வேணும்னாலும் இருக்கட்டும், கட்டினா நல்லா ஜம்முன்னு இருக்கணும். அப்படி இருக்கிற புடவை எடுத்து போடு. வனஜா சிரித்துக்கொண்டே, சரி சரி, இப்படி உட்காருங்கம்மா. ஒரே ஒரு பெண்மணி, அதுவும் வயதான பெண்மணி புடவை வாங்க வந்திருப்பதை வனஜா புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்தாள். அந்த பெண்மணி ஒவ்வொரு சேலையிலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக் கொண்டிருந்தாள். ஆமாம் பாட்டி, இப்படி பார்த்து பார்த்து எடுக்கிறீங்களே, இந்த புடவை யாருக்கு? உங்களுக்கா? இந்த வயசான காலத்துல எனக்கு எதுக்குமா இவ்வளவு விலையில் புடவை? இது என்னுடைய மருமகளுக்கு. என்னம்மா சொல்றீங்க, உங்க மருமகளுக்கா? பலமாக சிரித்தவள், ஆமாம்மா, என் மருமகளுக்கு. ஓ, வருங்கால மருமகளுக்கா? இல்லம்மா இல்ல, என் பிள்ளைக்கு கல்யாணமாகி 7 வருடம் ஆகுது. அப்படி என்றால் உங்கள் மருமகளை ஏன் கூட்டிட்டு வரல? அதுவா, அவளுக்கு தெரிஞ்சா வேண்டாம்னு சொல்லுவா, அதனால தான் நானே வந்தேன். வனஜா வியப்பாக பார்த்தாள். இந்த உலகத்தில் என் அத்தையைப் போல நிறைய பேர்கள் இருக்கிறார்கள் போலேயே. சரிம்மா, உங்க மருமகள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லுங்க, அவங்களுக்கு ஏற்றாற்போல் நான் தருகிறேன். அந்த பெண்மணி சொல்ல சொல்ல வனஜா சேலைகளை காண்பித்துக் கொண்டிருந்தாள். இந்த புடவை நல்லா இருக்கு, இதை பேக் பண்ணிடுமா? சரிங்கம்மா. நல்ல கலர், உங்க மருமகளுக்கு கண்டிப்பா அழகா இருக்கும். பெருமூச்செடுத்த அந்த பெண்மணி, ஒரு விசேஷத்துக்கு என் மருமக கட்டிட்டு போவதற்காகத்தான் இந்த புடவையை வாங்கினேன். என்ன விசேஷத்திற்காகவா? பலே பலே, சூப்பரான மாமியார் தான் நீங்க. கலகலவென சிரித்தவளை பார்த்து, என்னம்மா அப்படி சொல்லிட்ட? அவளும் தங்கமான பொண்ணுமா.
வனஜா வியப்பாக பார்த்தாள். என் மருமக இருக்காளே, நல்ல பெரிய இடத்து பொண்ணு, வீடு வாசல் தோட்டம் துறவு எல்லாம் இருக்கு. அவங்க வீட்டில் நல்ல வசதிமா. என் பையனும் மருமகளும் ஒன்னோடு ஒன்று விரும்புச்சுங்க. அவங்க வீட்டில் யாருக்கும் இதுல சம்மதம் இல்லை. எனக்கும் அப்படித்தான். ஆனா என் பிள்ளையோட சந்தோஷம்தான் எனக்கு முக்கியமா பட்டது. நான் சம்மதிச்சேன். அதுங்க ரெண்டும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணிக்குச்சுங்க. வேற என்ன செய்ய, நான் ஏத்துக்கிட்டேன். ஆனா அவங்க வீட்டில் இவங்களை ஏத்துக்கல. இவளை முழுசா ஒதுக்கிட்டாங்க. பேச்சுவார்த்தை கூட இல்லம்மா. பாவம், அவங்க வீட்டு உறவையே மறந்து போச்சு. நல்ல வசதியா வாழ்ந்த பொண்ணுமா, என்ன செய்யறது, இங்க வந்து கஷ்டப்படுது. பக்கத்தில் ஒரு ஆபீஸ்ல வேலைக்கு போயிட்டு இருக்கு. அதுங்க ரெண்டும் ஒன்னோட ஒன்று சந்தோஷமா தான் இருக்குங்க. என்ன ஒரே வருத்தம், இந்த 7 வருஷத்துல அதுங்க ரெண்டுத்துக்கும் ஒரு குழந்தை தான் இல்லை. மற்றபடி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. எங்கெங்கேயோ போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துச்சுங்க, ஒன்றும் நடக்கல. அவங்க 2 பேர் சம்பாதிக்கிறது ஹாஸ்பிட்டலுக்கே சரியா போகுது. என்ன செய்வது, எவ்வளவு மாத்திரை மருந்து. அப்பாடா, சொல்ல முடியலம்மா. அவங்க படுகிற கஷ்டத்தை என்னால பார்க்க முடியல. இறைவன் இருக்கானே, ஏதாவது ஒரு குறைய கொடுத்தாதான் மனிதர்கள் நம்மை நினைப்பார்கள் என்று பாராபட்சம் பார்க்காம தவிக்க விடுகிறான். எங்க காலத்தில் நானும் அவரும் சாப்பாட்டிற்கு சிரமப்பட்டு வறுமையில் வாழ்ந்த காலத்தில் கூட மனதில் சந்தோஷமாகத்தான் இருந்தோம். ஆனா இப்போது சொல்ல முடியலம்மா. குழந்தைய பொறுத்தவரையில் இங்க வேண்டாம இருக்கிறவங்களுக்கு வேண்டியும் வேண்டும் வேண்டும் என்கிறவர்களுக்கு வேண்டாமலும் தவிக்க விடுவதே இறைவனின் விந்தை. இந்த காலத்தில் குழந்தை பிறப்பதில் ஏன் தான் இவ்வளவு சிக்கலோ தெரியல. நாங்க எல்லாம் நிறைய குழந்தைகளை பெத்துக்கிட்டோம், ஆரோக்கியமாகவும் இருந்தோம். ஆனா இப்பொழுது ஒரு குழந்தை நிற்பதும் கஷ்டம், அதை வளர்ப்பது அதை விட பெரிய கஷ்டம். கல்வியும் காசாக மாறிப்போச்சு. என்னம்மா இப்படி வசனப்படுறீங்க? வேற என்ன செய்ய? அந்த பெண்மணியின் வார்த்தைகளில் இருந்த வலிகளை வனஜாவால் உணர முடிந்தது. அம்மா, கவலைப்பட வேண்டாம், எல்லாம் ஒரு நாள் சரியாகிவிடும். உங்கள் பிள்ளைக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும். உன் வாய் முகூர்த்தம் பலிக்கட்டுமா? இத்தனை வருஷம் கழிச்சு என் மருமக வீட்டிலிருந்து வந்து அவளை விசேஷத்திற்கு அழைச்சிருக்காங்க. கல்யாணமாகி வந்த இத்தனை வருஷத்துல இதுதான் முதல் தடவை என் மருமக அவங்க வீட்டு விசேஷத்திற்கு போறது. அப்படியா, பரவாயில்லையே. அப்புறம் அவ அங்க நல்லா போய் நிக்க வேண்டாமா? சரிதான், அதனால் தான் நான் வாங்கினேன். என் மருமக அங்க அழகா போக வேண்டாமா? அது சரி. அசையாமல் பார்த்த வனஜா அந்த பெண்மணியின் அன்பை எண்ணி வியந்தாள்.
பரவாயில்லையே, மருமகள் மேல் எவ்வளவு பாசம் உங்களுக்கு. வீட்டுக்கு போனதும் சுத்தி போட்டுக்கோங்கம்மா. ஆமா அம்மா, எங்க ரெண்டு பேர் கண்ணும் பட்டிருக்கும். சரோஜாக்கா, நீ எப்ப வந்த? அவங்க மருமகளை பற்றி சொல்லும் போதே வந்துட்டேன். என்னம்மா, நான் சொல்வது சரிதானே? ஏமா, நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு சந்தோஷமா இருந்தா தானே நம்ம வீட்டு பெண்களும் சந்தோஷமா இருக்கும்னு சொல்லுவாங்க. என் புள்ளைய நம்பி வந்த பொண்ணு, அது சந்தோஷமா இருந்தா தான் குடும்பமும் சந்தோஷமா இருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. உண்மைய சொன்னீங்க போங்க. சரி வாங்கம்மா. புடவைகளை எடுத்துக்கொண்டு பில் கவுண்டருக்கு சென்றாள். அந்த பெண்மணியிடம் மீதம் பணத்தையும் பில்லையும் கொடுத்துவிட்டு, சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. உங்க மருமகளை நாங்க கேட்டதா சொல்லுங்க. ஓ கண்டிப்பா. வாய் நிறைய சிரிப்புடன் அந்த பெண்மணி அங்கிருந்து சென்றாள். வனஜாவிற்கும் சரோஜாவிற்கும் மனது என்னமோ செய்தது. சரோ அக்கா, என்ன வனஜா, நீ சொன்ன மாதிரி இங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. இங்க பிரச்சனை இல்லாத மனிதர்கள் என்று யாரும் இல்ல. அவரவர் வீட்டுக்கு போய் பார்த்தாதான் தெரியும் அவரவர் பிரச்சனை. அதை விட்டு விட்டு அவளுக்கு என்ன நல்லா இருக்காளே என்ற வயித்தெரிச்சல் இருக்கு பாரு, அதுதான் இங்க நிறைய பேர்கிட்ட இருக்கு. வேற யாரும் வேணாம், இந்த சொந்த பந்தங்களே போதும். நாம கஷ்டப்படுறோமே என்ற எந்த நேரமும் நம்ம மென்னு வாயில போட்டுக்கிறாங்க. ச்சே சரோ அக்கா, ஏன் இவ்வளவு டென்ஷன்? என்ன சொல்லிட்டு இப்ப நீ இப்படி புலம்பிட்டு இருக்க? என்ன செய்வது, நானும் மனுஷிதானேடி. இருவரும் சிரித்தனர். சரி வா, வேலைய பாப்போம். வனஜா கலைந்த ஒவ்வொரு புடவைகளையும் மடிக்கும் போதும், இந்த புடவையில் ரோஜா எப்படி இருப்பாள், இந்த புடவை ரோஜாவுக்கு எப்படி இருக்கும் என்று கற்பனையே பெரிதாக இருந்தது. ரோஜாவும் அருணும் தைரியமாக ஊரை சுற்றத் தொடங்கினார்கள். ரோஜா எவ்வளவு தான் அருணுடன் சேர்ந்து ஊரை சுற்றினாலும் அவன் எல்லையை மீறும்போது மட்டும் அவள் அதை அனுமதித்ததில்லை. அது அருணுக்கு எரிச்சலை தந்தது. இவ என்ன ரொம்ப ஓவரா பண்றா? நம்ம எத்தனையோ பேரை பார்த்திருக்கோம், ஆனா இவ ரொம்ப பிடிவாதக்காரியா இருக்காளே. இவளை எப்படியாவது நம்ம வழிக்கு கொண்டு வந்தே ஆகணும். ஒரு வருடமா இவ பின்னாடி சுத்துனது வேஸ்ட். ச்சே. அருண் சலித்து கொண்டான். அருண், உனக்கு காலேஜ் முடிஞ்சு போச்சுல்ல, இருந்தாலும் என்னை பார்க்க தினமும் காலேஜுக்கு வர. என்ன ரோஜா இப்படி சொல்லிட்ட? பின்ன உன்னை பார்க்காம இருக்க முடியலையே. ஐயோ, நீ மேல படிக்கலையான்னு கேட்டேன். இந்த படிப்பு எனக்கு ஏறினதே பெரிய விஷயம். இதுல மேல் படிப்பு எங்க படிக்கிறது? ரோஜா, நான் படிச்சு சம்பாதிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. என் ஆயுசுக்கும் நான் உக்காந்து சாப்பிட அளவுக்கு எனக்கு சொத்து இருக்கு. இதுல எதுக்கு வேஸ்டா படிச்சுக்கிட்டு? அருண், நீ ஆயிரம் சொன்னாலும் படிப்புங்கிறது நம்ம அறிவை வளர்த்து கொள்வதற்கும் நமக்கு தன்னம்பிக்கை கொடுப்பதற்கும் தானே தவிர மற்றபடி அதை வைத்துத்தான் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்வது ஒரு 50% தான்.
இங்கு திறமையையும் கடுமையான உழைப்பையும் செய்து முன்னேறியவர்கள் பலர். ஆனாலும் நீ இப்படி எந்த குறிக்கோளும் இல்லாமல். ரோஜா ப்ளீஸ் விடேன், எனக்கு தலை வலிக்குது. இங்க பாரு அருண், நீ முதலில் உன் அரியர்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணு, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். வா, வந்து பைக்கில் ஏறு. சலிப்பாக பைக்கில் ஏறினாள். பீச்சில் அமர்ந்தபடி அருண், என்ன ரோஜா, நீ தினமும் நம்ம காலேஜ் வாசல்ல வந்து நிக்கிறத நம்ம ப்ரொஃபசர் வசந்த் சார் பார்த்திருப்பார் போல. அவர் என்னை கூப்பிட்டு வான் பண்ணாரு. என்னன்னு? அவன் கூட பேசாத, ஒழுங்கா படிக்கிற வேலைய பாரு. இப்படி அவன் கூட சுத்திக்கிட்டு இருந்தா உன் லைஃப் தான் ஸ்பாயில் ஆயிடும் அப்படின்னு எனக்கு அட்வைஸ் பண்ணாரு. அவன் கிடக்கறான், அவனுக்கு வேற வேலை இல்லை. டேய் என்னடா நீ ப்ரொஃபஸரை போய் மரியாதை இல்லாம பேசுற? ரோஜா, அவருக்கு என்னை கண்டாலே ஆகாது. நான் படிக்கும்போதே அவர் அப்படித்தான். அவருக்கு என் மேல இருக்கிற காண்டுல எதையாவது சொல்லிக்கிட்டு இருப்பாரு. நீ அதையெல்லாம் நம்பிட்டு இருக்காத. சேச்சே, நான் சத்தியமா அதெல்லாம் நம்பல. இருந்தாலும் மற்றவர்கள் இப்படி நினைக்கிற அளவிற்கு நீ எதுக்கு நடந்துக்கணும்? இங்க பாரு அருண், இதுவரை எப்படியோ, இனி நீ நல்ல பையனாத்தான் இருக்கணும், சரியா? உன்னை பற்றி நல்ல விதமாத்தான் என் காதில் விழணும், சரியா? சரிங்க மேடம். இங்க பாரு ரோஜா, என்னை பொறுத்த வரைக்கும் உன்னை பார்த்ததுக்கு அப்புறம்தான் என் வாழ்க்கையே மாறி இருக்கு. நீ எனக்காகவே பிறந்தவ. இந்த வார்த்தை ரோஜாவை மெய் மறக்க செய்தது. எனக்கும் அப்படித்தான் அருண். அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். அச்சச்சோ, என்ன ரோஜா, டைம் ஆகுதடா, பாய், நாளைக்கு பார்க்கலாம். ஹே ரோஜா, என்ன அவசரம், இன்னும் கொஞ்ச நேரம் இரு. நான் வரேன். தன் காலணிகளை அணிந்து கொண்டு அந்த கடற்கரை மணலில் வேகமாக ஓடினாள். அப்போது அவனின் தோள்பட்டையில் ஏதோ விரல்கள் வந்து அழுத்தம் கொடுக்க திரும்பினான். டேய், நீங்களா? அங்கு வந்த அருணின் நண்பர்கள், டே அருண், என்னடா ரோஜா இந்த முறையும் உன்னை மூட் அவுட் பண்ணிட்டாளா? ஆமாடா. டேய், நாங்க சொன்னா கேட்க மாட்ட, தேவையில்லாம இவ பின்னாடி சுத்தி நீ தான் உன் டைமை வேஸ்ட் பண்ற. உனக்கு இருக்கிற வசதிக்கும் அழகுக்கும் நீ கண்ண அசைச்சா 1000 பொண்ணு உன் பின்னாடி வந்து நிக்கும். நீ என்னடா அண்ணா இவ பின்னாடி சுத்தி உன் இமேஜை நீயே கெடுத்துக்கிற. அங்கு இன்னொருவன், நீயா அருண் இப்படி? எங்களால நம்பவே முடியலடா. போயும் போயும் ஒரு பொண்ணுக்காக நீ இந்த அளவுக்கு இறங்கி போவேன்னு நாங்க நினைக்கவே இல்லடா. அருண் மெல்லிய புன்னகையிட்டான். உண்மைதான், நீங்க சொல்வது அத்தனையும் உண்மைதான். ஆனால் எனக்கே புரியலடா, நான் எதற்காக ரோஜாவிடம் இவ்வளவு இறங்கி போறேன்னு எனக்கே புரியல. என்னவோ தெரியல, அவளை போனா போகட்டும்னு என்னால விட முடியல.
அவள் எனக்கு வேணும்டா. டி அருண், ஒருவேளை நீ உண்மையாலுமே ரோஜாவை. அருணின் முகம் மாறியது. சேச்சே, அப்படியெல்லாம் இல்ல. எனக்கே தெரியல இது என்ன உணர்வு என்று. ஒருவேளை இவள் இந்த அளவிற்கு வீம்பு பிடிக்கிறாளே, இவளை எப்படியும் அடைய வேண்டும் என்ற கர்வமாக கூட இருக்கலாம். பார்ப்போம் இது எங்க போய் முடியுதுன்னு சொல்லிவிட்டு அருண் அங்கிருந்து நடந்தான். அருண் செல்வதையே பார்த்து கொண்டிருந்தவர்கள், டேய், எனக்கு என்னவோ இந்த அருண் போக்கே சரியில்லைன்னு தோணுதடா. இவன் முன்ன மாதிரி இல்ல, ரோஜா ரோஜான்னு ரோஜா பைத்தியம் பிடிச்சு தெரியறான். எனக்கு என்னவோ இது சரிப்பட்டு வரும்னு தோணல. ஒருவேளை ரோஜா அவனுடைய வலையில் விழுந்தாலும் கண்டிப்பா அவன் நம்மளை இந்த விஷயத்துல சேர்த்துக்க மாட்டான். ஆமாடா, எனக்கும் அப்படித்தான் தோணுது. ஒருவேளை அவன் உண்மையாலே ரோஜாவை உள்ளுக்குள்ள காதலிக்கிறானோ தெரியலையேடா. இல்லனா இவன் போய் ஒரு பொண்ணுக்காக இந்த அளவிற்கு இறங்கி போனதே இல்ல. ஒரு வருஷமா அவ பின்னால எப்படி அலையறான்? நண்பர்கள் நொந்து கொண்டனர். அன்று கீதா வீட்டிற்கு வந்தாள். ஏ கீதா, வாடி. என்னடி திடீரென்று? ஏன் நீ மட்டும்தான் எங்க வீட்டுக்கு வருவியா? நான் உங்க வீட்டுக்கு வரக்கூடாதா? ஐயையோ, நான் அப்படி சொல்லல. வாடி உள்ளவா. அடடே வாமா கீதா, எப்படி இருக்கம்மா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அவங்களுக்கு என்ன ஆண்டி, சூப்பரா இருக்காங்க. தோழிகள் இருவரும் அறையில் வெகு நேரம் பேசி அரட்டை அடித்துக் கொண்டிருந்தனர். வனஜா வந்ததும் அங்கே அமைதி நிலவியது. ஆமா, ஏமா கீதா, என்ன உங்க காலேஜில் இப்பொழுதெல்லாம் ஸ்பெஷல் கிளாஸ் அதிகமா வைக்கிறாங்க? அடிக்கடி ரோஜா லேட்டா வரா, கேட்டா ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்றா. ஆமா ஆண்டி, ஸ்பெஷல் கிளாஸ் தான். என்ன செய்யறது ஆண்டி, இது கடைசி வருஷம் இல்ல, அதனால தான். வனஜாவிற்கு மனது சமாதானம் ஆகவில்லை. இருந்தாலும் கீதா சொல்வதை மறுக்கவும் முடியவில்லை. சரிம்மா, வாங்க, ரெண்டு பேரும் சாப்பிடுவீங்க. ஐயோ ஆண்டி, வீட்டில் திட்டுவாங்க. என்னம்மா, உன் வீட்டில் தான் திட்டுவாங்களா? ஏன் நான் திட்ட மாட்டேனா? கீதா புரியாமல் பார்க்க, பின்ன என்னம்மா, ரோஜா அடிக்கடி சாப்பிடாம படுத்துக்கிறா, கேட்டா கீதா வீட்டில் சாப்பிட்டேன்னு சொல்றா. அப்போ நான் என்ன செய்யட்டும்? நானும் ரோஜாவை திட்டட்டுமா? கீதாவின் மொழிகள் பிதுங்கியது. அட ராமா, இது வேறவா? எப்படி சமாளிக்க போறேனோ? ஐயோ ஆண்டி, நீங்க சீரியஸா எடுத்துக்கிட்டீங்களா? நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். கண்டிப்பா சாப்பிட்டு தான் போவேன். இல்லைன்னா ரோஜா கோவிச்சுக்குவா. அவர்கள் இருவரையும் ஒரு மார்க்கமாக பார்த்தபடி வனஜா அறையிலிருந்து வெளியேறினாள். ரோஜாவிற்கு தர்ம அடி விழுந்தது. ஏய் வலிக்குதுடி. பின்ன என்னடி, நீ என்ன பண்ணி வச்சிருக்க? தேவையில்லாம என்னையும் இதுல இழுத்து விட்டிருக்க. எங்க அம்மாவுக்கு மட்டும் இது தெரிஞ்சது அவ்வளவுதான். ஏ பயப்படாத விடுடி, ஃப்ரீயா இருப்பியா? ஏன் சொல்ல மாட்ட? வனஜா ஆண்டிக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சது நான் அவ்வளவுதான். ஏய் சும்மா புலம்பிட்டு இருக்காதடி, வா சாப்பிடலாம்.
ஏண்டி, ஒருவேளை எங்க அம்மாவும் உங்க அம்மாவும் எதர்ச்சியா பார்த்துக்கிட்டா என்னடி செய்யறது? சரி விடு, இனி அருண் கூட பேசிட்டு அப்படியே உன் வீட்டுக்கு வந்து வருகிறேன், போதுமா? எல்லாத்துக்கும் பதில் வச்சுக்க. அப்பா கடவுளே, இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து என்னை காப்பாத்து. ரோஜா சிரிப்புடன் வாடி என்று அவளை ஹாலுக்கு இழுத்து வந்தாள். வாமா கீதா, வந்து உட்காரு. அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்கம்மா? எல்லாரும் நல்லா இருக்காங்க பாட்டிமா. நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு என்னம்மா, நல்லா இருக்கேன். உன் தம்பி இப்ப என்ன படிக்கிறான்? அவன் 12வது படிக்கிறான் பாட்டிமா. இட்லியும் கார சட்னியும் சாப்பிட்டு கொண்டிருக்கையில் ரோஜாவின் போன் அடித்தது. ரோஜா எழுந்தாள். இருடி, சாப்பிடு, நான் பாக்கறேன். ரோஜாவிற்கு முகம் மாறியது. கீதா என்ற பெயரில் அழைப்பு வந்தது. என்ன இது, கீதா இங்கே இருக்கிறாள், அவள் கையில் போன் இருக்கிறதே. வனஜா யோசனையாக போன் ஆன் செய்தாள். ஹலோ, எதிரில் ஒரு ஆணின் குரல். யாருங்க பேசுவது? போன் கட்டானது. வனஜாவிற்கு பகீர் என்றது. ஏன் போன் கட் செய்தார்கள்? யாராக இருக்கும்?